அனைவருக்கும் வணக்கம். சுபேதார் மேஜர் மாநில lieutenant S Sukumar, Veteran, Corps of Signals, Secretary, Ex-Servicemen Welfare Association, Aruppukottai, Secretary General, Tamil Nadu Ex-Services League. Notional increment பற்றி Ministry of Defence, Department of Military Affairs ஒரு கடிதம் வெளியிட்டுள்ளார்கள் கடந்த மாதம். அதன் முழு விவரம் பற்றி முன்னாள் முப்படை வீரர்களிடையே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி தகுதியுள்ளவர்கள் பலனடைய வேண்டும் என்பதுதான். சென்ட்ரல் சிவில் சர்வீசஸ் 10(1இன் படி மத்திய அரசு பணியாளர்களுக்கு வருடாந்திர ஊதிய உயர்வு என்பது 1 ஜனவரி, 1 ஜூலை ஆகிய நாளிலிருந்து வழங்கப்பட்டு வருகின்றது. ஆனால் 31 December, 30 June ஆகிய தினங்களில் அவர்களது பணிக்காலம் முடிந்து ஓய்வு பெறும்போது அந்த ஊதிய உயர்வு என்பது வழங்கப்படுவது இல்லை. இதன் காரணமாக சென்னை மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஒரு நீதிமன்ற வழக்கு. அந்த வழக்கில் அந்த வழக்கு தொடர்ந்தவர்களுக்கு நோஷனல் இன்க்ரிமெண்ட் வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் தீர்ப்பு. இந்த தீர்ப்பின் அடிப்படையில் ஏகப்பட்ட ரெப்ரசன்டேஷன், நீதிமன்ற வழக்குகள், மேல்முறையீடுகள் என பல. இதன் காரணமாக உச்சநீதிமன்றம் செப்டம்பர் 2024இல் ஒரு நோஷனல் இன்க்ரிமெண்ட் வழங்குவது பற்றி ஒரு இடைக்கால தீர்ப்பு வழங்கியுள்ளார்கள். அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்த வேண்டி Department of Pension and Pensioner Welfare ஒரு கடிதம் வெளியிட்டுள்ளார்கள், மத்திய அரசு ஊழியர்களுக்கு அதை எப்படி வழங்க வேண்டும் என்பது பற்றி. அதன் அடிப்படையில் Ministry of Defence, Department of Military Affairs முப்படை வீரர்களுக்கும் அந்த நோஷனல் இன்க்ரிமெண்ட் கடிதம் என்பது பொருந்தும் என்பது பற்றி ஒரு கடிதம் வெளியிட்டுள்ளார்கள். இந்த வீடியோவை பொறுத்தவரை நோஷனல் இன்க்ரிமெண்ட் பற்றி உச்சநீதிமன்ற தீர்ப்பு என்ன, Department of Pension and Pensioners வெல்ஃபேருடைய கடிதத்தின் முழு விவரம் என்ன என்பதை விரிவாக பார்ப்போம். Welcome Veterans Welfare Aruppukottai YouTube channels. Supreme Court interim order, notional increment for central government employees, Department of Pension and Pensioner Welfare letter for central government employees, Ministry of Defence, Department of Military Affairs letter for Armed Forces personnels. உச்சநீதிமன்ற இடைக்கால தீர்ப்பு நோஷனல் இன்க்ரிமெண்ட் பற்றி, அதன் அடிப்படையில் அதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதோ அமல்படுத்த வேண்டி Department of Pension and Pensioner Welfare letter.
அந்த லெட்டர் வந்து முப்படை வீரர்களுக்கும் பொருந்தும் என்பது பற்றி தான் இராணுவ அமைச்சகத்தினுடைய லெட்டர், டிபார்ட்மெண்ட் ஆஃப் மிலிட்ரி அஃபேர்ஸ்னுடைய லெட்டர். அதுதான் இப்போ 23 December 2024இல் வெளியிட்டார்கள். Address to Chief of the Army Staff, Naval Staff, Air Staff. அதில் மெயின் சப்ஜெக்ட் என்னன்னு கேட்டால், grant of notional increment on 1st July, 1st January to the employees who are retired from central government service on 30 June, 31st December respectively for the purpose of calculating the pension admissible to them recording. அதாவது அவங்களுக்கு வந்து அந்த ஃபஸ்ட்டு ஜூலை, ஃபஸ்ட்டு ஜனவரியில் அந்த இன்க்ரிமெண்ட் வருடாந்திர ஊதிய உயர்வு என்பது இருக்கிறது. அதே நேரத்தில் அவங்க 30 ஜூன், 31 டிசம்பரில் அவங்க ஓய்வு பெற்றாலும் அவங்களுக்கு அந்த ஊதிய உயர்வு பலன்கள் கிடைக்க வேண்டும் என்பது பற்றி தான் இந்த கடிதம். இந்த ரூல்ஸ் வந்து Rules 10(1) of Army, Air Force Pay Rules Navy 2017. இந்த அடிப்படையில் வந்து அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு ஆண்டும் அந்த ஒரு ஆண்டு காலம் பணி நல்லபடியாக முடிச்சிருந்தால் அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஜனவரி, ஃபஸ்ட்டு ஜூலையில் தகுதி உள்ளவர்களுக்கு வந்து ஊதிய உயர்வு வழங்கப்பட வேண்டும் என்பது தான். இது பற்றி தான் ஒரு விரிவான லெட்டர் வந்து Department of Pension and Pensioner Welfare உச்சநீதிமன்ற தீர்ப்பின் இடைக்கால தீர்ப்பின்படி வெளியிட்டுள்ளார்கள். அந்த லெட்டர் வந்து ஆர்மட் ஃபோர்ஸஸ்க்கு பொருந்தும் என்பது பற்றி தான் இந்த லெட்டர் கிளியராக அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போது அந்த Department of Pension Pensioner Welfare லெட்டரில் முக்கியமான பாயிண்ட்ஸ் அதுதான். 1st January, 1st July increment, Rule 10(1) CCS, Central Civil Services Revised Pay Rule 2016 and also 10(1) of Army, Navy, Air Force அவங்க பே ரூல் 2017 படி ஒவ்வொரு ஆண்டும் அவங்களுக்கு வந்து ஓராண்டு காலம் பணி வந்து நல்லபடியாக செஞ்சுருந்தால் அவங்களுக்கு அந்த ஓராண்டு பணிக்கான அந்த ஊதிய உயர்வு என்பது வந்து ஃபஸ்ட்டு ஜனவரி, ஃபஸ்ட்டு ஜூலையில் அந்த நாள் யாருக்கு பொருந்துமோ அவங்களுக்கு வழங்கப்படுகிறது. ஆனால் ஒரு சிலர் அந்த 30 June and 31 டிசம்பரில் ஓய்வு வரும்போது அவங்களுக்கு வந்து ஓராண்டு காலம் பணி செய்திருந்தாலும் அந்த பலன்கள் கிடைப்பதில்லை. அவங்களுக்கு வந்து அந்த இன்கிரிமெண்ட் கிடைக்காதனால அவங்களுக்கு பென்ஷன் வந்து குறைவாக இருக்குது. அது பற்றி கிடைக்க வேண்டும் தான் அந்த நீதிமன்ற வழக்குகள். அதன்படி High Court Madras order in writ petition 15732 of 2017, அதில் வந்து ஐயம்பெருமாள் வழக்கு தொடர்ந்ததுனால அவருக்கு வந்து தீர்ப்பு வழங்கப்பட்டது. அந்த ஒன் இன்க்ரிமெண்ட் கிடைக்க வேண்டும், allowed grant of notional increment the following date of retirement. அது எந்த டேட்டில் ரிட்டையர் ஆனாலும் அவருக்கு அந்த நாளில் இருந்து அவங்களுக்கு அந்த ஒன் இன்க்ரிமெண்ட் கொடுக்கப்பட்டு அதுக்கான ஓய்வூதிய பலன்கள் கிடைக்க வேண்டும் என்பது தான். நெக்ஸ்ட் இதன் அடிப்படையில் வந்து number of representation for notional increment from retirees retired on 30 June and 31st December. இதன் காரணமாக வந்து 30 ஜூன், 31 டிசம்பரில் ரிட்டையர் ஆனவங்க அதிகப்படியானவர் வந்து அவங்களுடைய ரெப்ரசன்டேஷன் வந்து கவர்மெண்ட்டுக்கு அனுப்புனாங்க. ஒரு சிலர் வந்து court case tribunal, High Court and Supreme கோர்ட்டில் ஃபைல் பண்ணுறாங்க. இது பற்றி வந்து examination within the concerned department relevant அந்த ஃபண்டமெண்டல் ரூல்ஸ் படி அந்த கன்சர்ன்டு டிபார்ட்மெண்ட் இதை ஆய்வு செஞ்சாங்க. எப்படி இதை வந்து அவங்களுக்கு வழங்கப்பட வேண்டுமா வேண்டாமா என்பது பற்றி தான். இதற்கிடையில் வந்து Supreme Court order dated 11 April 2023 in civil appeal 2471 of 2023 upheld order of High Court Karnataka in writ appeal 4193 2017 allowing grant of one increment. அந்த 2017இல் ஹைகோர்ட் கர்நாடகாவில் இருந்து ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டதுக்கு அந்த தீர்ப்புக்கு அப்பீல் பண்ணதுனால கர்நாடகா கவர்மெண்ட் சுப்ரீம் கோர்ட்டில் அது அப்பீல் ஆனதுனால அவங்க வந்து அந்த அப்ஹெல்ட் பண்ணிட்டாங்க. ஏற்கனவே அந்த தீர்ப்பு வழங்கப்பட்டது பற்றி அவங்களுக்கும் அந்த கர்நாடகா ஹைகோர்ட் என்ன சொன்னாங்களோ அதை நிலைநிறுத்த வேண்டும் என்று பொருந்தும், அவங்களுக்கு வந்து அந்த இன்க்ரிமெண்ட் வழங்கப்படுவது பொருந்தும் என்பது தான் சுப்ரீம் கோர்ட்டினுடைய தீர்ப்பாக இருந்தது. அதே நேரத்தில் Supreme Court order 19 May 2023 dismissed SLP number 4722/2021 filed by Ministry of Railway. ரயில்வேல இருந்து ஒரு அவங்க எஸ்எல்பி ஃபைல் பண்ணுறப்ப அதை டிஸ்மிஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுலேயும் சொல்லிட்டாங்க, 11 ஏப்ரல் 2023ல் என்ன அவங்க தீர்ப்பு வழங்கினாங்களோ அதுதான் அதுக்கு பொருந்தும் என்பது. இதன் அடிப்படையில் ரயில்வே வந்து miscellaneous application 2400/2024 அவங்க ஒரு ஃபைல் பண்ணாங்க. எதுக்குன்னா clarification regarding modalities for implementation. இதை வந்து அவங்க வந்து டிஸ்மிஸ் பண்ணதுனால அதை இன்க்ரிமெண்ட் வழங்கப்படுவது எப்படி வழங்கப்பட வேண்டும், அதுக்கு ப்ரொசீஜர் என்பது பற்றி தான். இதுக்கிடையில் Union of India filed petition 36418/2024 dated 12 August 2024ல் ஒரு ரிவ்யூ பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. இது வந்து அப்ளிகபிலிட்டி வழக்கு தொடர்ந்தவங்களுக்கு, வழக்கு தொடராதவர்களுக்கு, தேர்ட் பார்ட்டிஸ், அதாவது மூன்றாம் நபர்களுக்கு எப்படி வழங்கப்பட வேண்டும் என்பது பற்றி தான். இதற்கு இடையில் சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் அந்த மினிஸ்ட்ரி ஆஃப் ரயில்வேல அவங்க வந்து கிளாரிஃபிகேஷன் ரிகார்டிங் மாடலிட்டிஸ் அண்ட் இம்ப்ளிமெண்டேஷனுக்கு ஃபைல் பண்ணுறதுக்காக ஒரு இன்ட்ரீம் ஆர்டர் வந்து அவங்க சுப்ரீம் கோர்ட் ஒரு இன்ட்ரீம் ஆர்டர் கொடுத்தாங்க. அதுதான் இந்த லெட்டராக இப்போ வெளியே வந்திருக்குது. அதுதான் இந்த முக்கியமான லெட்டர்ஸ். இந்த லெட்டரை பொறுத்தவரை அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் என்ன சொல்லியிருக்கிறான்னு கேட்டால், இந்த Honourable Court issued following direction by way of an interim order to prevent any further litigation or confusion. இந்த இன்ட்ரீம் ஆர்டரை பொறுத்தவரையில் ஃபர்தராக எந்த கேசஸும் ஃபைல் பண்ணக்கூடாது, அதில் எந்த விதமான குழப்பமும் இருக்கக்கூடாது. அதன்படி அவங்க ஒரு கிளியராக ஒரு ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க. அது வந்து the judgment dated 11 April 2023 will be given effect to in case of third parties from the date of the judgment, that is, the pension by taking into account one increment will be payable on and after 1st May 2023. Encashed pension for the period prior to 30 April 23 will not be paid. அதாவது இதில் கிளியராக சொல்லிட்டாங்க, தேர்ட் பார்ட்டிஸ் மூன்றாவது நபர்கள், அதாவது வழக்கு தொடராதவங்களுக்கு வந்து இது பொருந்தும். ஆனால் அவங்களுடைய எஃபெக்டிவ் டேட் வந்து 1 May 2023 என்பது தான். ஆனால் கீழே வந்து பிசிடியில் சொல்லியிருக்கிறாங்க, வழக்கு தொடர்ந்தவர்களுக்கு அந்த தீர்ப்பின் அடிப்படையில் அவங்களுக்கு என்ன தீர்ப்பு வழங்கப்பட்டதோ அதன்படி அவங்களுக்கு வழங்கப்படும். அது இதுவரைக்கும் தீர்ப்பு கிடைக்காதவங்களுக்கு என்ன தீர்ப்பு வழங்கப்படுகிறதோ அதன்படி அவர்களுக்கு அந்த நோஷனல் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் என்பது பற்றி தான் கீழே அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதில் கிளியராக அதை இம்ப்ளிமெண்டேஷன் பற்றி Department of Pension and Personnel Welfare சொல்லியிருக்கிறாங்க. The matter has been examined in consultation with Department of Expenditure and Department of Legal Affairs. It is அவங்க வந்து இதை பற்றி கன்சர்ன்டு அந்த டிபார்ட்மெண்ட் ஆஃப் எக்ஸ்பெண்டிச்சரும் லீகல் சம்மந்தப்பட்டவங்களுடையும் ஆராய்ச்சி ஆய்வு செய்து ஒரு வெளியிட்டிருக்கிறாங்க. It is advised that in pursuance of the order dated 6 September 2024 of the Honorable Supreme Court referred above, Action may be taken to allow the increment 1st July, 1st January to the central government employees who retired or retiring a day before it become due on 30th June or 31st December and have rendered the requisite qualifying service as on the date of their superannuation with satisfactory work and good conduct of calculating the pension admissible to them. இதில் கிளியராக சொல்லியிருக்காங்க. அந்த ரூல்ஸ் ஃபஸ்ட்டில் நம்ம சொன்னமே 10(1) என்னென்ன இருக்குதோ அதன்படி அவர்களுக்கு அந்த ஊதிய உயர்வு ஓராண்டு கால அந்த இயர்லி இன்க்ரிமெண்ட் வந்து வழங்கப்பட வேண்டும். அவர்கள் நல்ல முறையில் அவர்கள் சாட்டிஸ்ஃபேக்டரி சர்வீஸ் பண்ணியிருந்தால் 1st July 1st January அவங்க வந்து அதான் அவங்களுக்கு வந்து 30 ஜூன் 31st retired ஆயாச்சுன்னா அவங்களுக்கு அது பொருந்தும் என்பதுதான், அவங்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்பது தான். ஆனால் கிளியர் கீழே ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க that grant of the notional increments 1st January, 1st July shall be reckoned only for the purpose of calculating the pension admissible and not for the purpose of calculation of the other pensionary benefits. இது ஒன்லி அந்த பென்ஷனுக்கு மட்டும்தான் பொருந்துமே தவிர மற்ற அதர் ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸுக்கு பொருந்தாது என்பது தான். இதுதான் கீழே என்ன கிளியராக சொல்லியிருக்காங்க பேரா 8ல். It may be also be noted that this instruction are being issued in compliance of the interim order dated 6 September 2024 of the Honourable Supreme Court in MA applications 2400 224 without prejudice to the legal stand of the Union of India in matter and without prejudice to any change of law in this regard. Further, the action taken shall be subject to the final outcome of the review petition. இப்போ யூனியன் ஆஃப் இந்தியா ஒரு ரிவ்யூ பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்களோ அதன்படி மேற்படி ஆர்டர்கள் வெளியிடப்படும் என்பது தான் இந்த லெட்டரை கிளியராக சொல்லியிருக்கிறாங்க. இந்த லெட்டரை பொறுத்தவரையில் இந்த இன்க்ரிமெண்ட் என்கிறது வந்து இப்போது 3% இன்க்ரிமெண்ட் தான் இயர்லி இன்க்ரிமெண்ட். அது இன்க்ரிமெண்ட்னாலும் செவன்த்து பேயில் வந்து பே மெட்ரிக்ஸ் அந்த டேபிளில் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கேன், 38,100 அவங்களுக்கு இயர்லி இன்க்ரிமெண்ட் கொடுக்கணும்னா 39,200 கிடைக்கிது. ஆனால் அவங்களுக்கு 3% பிரகாரம் போட்டால் 1,143. பட் அவங்களுக்கு கிடைக்கிறது வந்து 1,100. ஏன்னாச்சுன்னா அந்த ரவுண்டட் ஆஃப் 1 to 50 வந்து அதுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு வந்து ஜீரோ ஆகிடும். அது 50க்கு மேலே இருந்தால் 100 ரவுண்டட் ஆஃப் பண்ணுறாங்க. இல்லை மினிமம் வந்து 500, மேக்ஸிமம் 6,500ங்கிற அந்த increment. Applicability of one increment on or after 1st May 2023. அந்த இன்டீரியம் ஆர்டரில் கிளியராக சொல்லியிருக்கிறாங்க. இதோட effective date to third parties மூன்றாம் நபர்களுக்கு வந்து 1 மே 2023ல இருந்து தான் அப்படிங்கிறது. அப்புறம் all retiring central government employees 30 June 31 December அவங்களுக்கு வந்து இது பொருந்தும். அவங்க வந்து சரியான முறையில் அந்த ரூல்ஸ் பிரகாரம் தகுதியான நல்லபடியாக சர்வீஸ் பண்ணியிருக்கணும். அந்த சாட்டிஸ்ஃபைரி சர்வீஸ் இருந்தால் தான் அவங்களுக்கு அந்த 30 June 31 December retire ஆகிறப்ப அவங்களுக்கு வந்து அந்த ஒன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். இது பற்றிய லெட்டர் வந்து ஆர்மட் ஃபோர்ஸஸ் பர்சனலுக்கு வந்து DOPWடைய லெட்டர் அடிப்படையில் வந்து Department of Military Affairs வந்து லெட்டர் இஷ்யூ பண்ணிட்டாங்க ஆல் த்ரீ சீஃப்ஸ். ஆனால் அதன் அடிப்படையில் வந்து அந்த சம்மந்தப்பட்ட பெர்ஸ் டைரக்டரேட்லேருந்து ஆர்மி, நேவி, ஏர் ஃபோர்ஸில் வந்து வெளியிடுவாங்க. அதன் அடிப்படையில் தான் அந்த கன்சர்ன்டு ரெக்கார்ட்ஸ் வந்து அதுக்கு உண்டான ஆக்ஷன் எடுத்து அவங்களுக்கு வந்து யார் எலிஜிபிள் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு வழங்கப்படுகிற நடவடிக்கை எடுக்க முடியும் என்பது தான் இந்த லெட்டர் மூலமாக தெரிய வருகின்றது. இதுவரை இந்த லெட்டரை பொறுத்தவரையில் Supreme Court order notional increment பற்றி என்ன, அதனுடைய இன்ட்ரீம் ஆர்டர் என்ன, இன்ட்ரீம் ஆர்டர் படி DOPW, Department of Pension and Pensioner Welfare அவங்க வந்து இந்த லெட்டர் வாயிலாக ஒன் இன்க்ரிமெண்ட் கொடுப்பதற்கு என்ன தெரிவித்திருக்கிறார்கள், அதன் அடிப்படையில் Ministry of Defence, Department of Military Affairs வந்து ஆர்மடு ஃபோர்ஸஸ் பர்சனலுக்கு இது பொருந்தும் என்பதை பற்றி லெட்டர் வெளியிட்டிருக்கிறாங்க. இதுதான் அந்த முழுமையான விவரம், Supreme Court order, DOP letters and Department of Military Affairs பற்றி. இதுவரை இந்த வீடியோ ஏன்னு கேட்டாச்சுன்னா, ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டியதான், தகுதியுள்ளவர்கள் பலனடைய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வீடியோ. இதுவரை இந்த வீடியோ கேட்டமைக்கு மிக்க நன்றி. ஜெய்ஹிந்த், வாழ்க வளமுடன்.